ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகை சமந்தா அவர்கள் நான் அழுததுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு ஒரு எமோஷனலான மெசேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வீடியோ மூலமாக. அண்ட் இப்போ ரீசெண்டாக சமந்தா அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் போனப்ப அங்கே அவங்களோட கண்ணு பயங்கரமாக கலங்கி அழுதாங்க. இதை வச்சு நிறைய பேர் நிறைய ரூமர்ஸ் கதையாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக நடிகை சோஃபியா கூட நாகை சைத்தன்யா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ சமந்தாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு தான் சமந்தா அவர்கள் இப்படி எமோஷனலாக அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமந்தா அவர்கள் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அன்னைக்கு அழுதது எந்த ரீசனும் இல்லை, என்னோட கண்கள் ரொம்ப சென்சிட்டிவானது, அதிகப்படியான வெளிச்சத்தை நான் பார்த்தா எனக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கலங்கிடும், இதுதான் உண்மை. அங்கே நிறைய ஹை ஃபிளாஷ் லைட் வச்சாங்க, இதனாலே ஆட்டோமேட்டிக்காக நான் கண் கலங்கிட்டே இருந்தேன். இதை தவிர வேற எந்த ரீசனும் இல்லை. அண்ட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் வருத்தப்பட்டுட்டு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக அவரோட ஃப்ரெண்டு கூட அவார்ட் ஃபங்க்ஷன் போனப்ப அங்கே செம்மையான க்யூட் மூமெண்ட்லாம் இருந்தது. இவர் என்னோட ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து செம்ம ஃப்ரெண்டாக இருக்காரு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்னோட ஹாப்பி துக்கம் இப்படின்னு ரெண்டுத்துலையுமே முக்கியமான பங்கு எடுத்துப்பாரு. என்னோட ஃபர்ஸ்ட் படமும் இவர் கூட தான், இவரோட ஃபர்ஸ்ட் படமும் என் கூட தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேம் படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனோம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ள மெயின்டைன் ஆகுது அப்படின்னு ராகுல் அவர்கள் பார்த்து சொல்லுவாங்க. அண்ட் அந்த இடத்துல செம்மையான கியூட் மூமெண்ட்லாம் நடந்தது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமந்தா அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.